வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எப்பொழுதுமே நாம் பல விடயங்களை குறித்து பேசுகின்ற பொழுது அதில் இருவேறு கருத்துகள் பேசப்படும். ஒன்று நியாயமான கருத்தாக இருக்கும், இன்னொன்று எதிர்வாத கருத்தாக இருக்கும். இந்த எதிர்வாத கருத்துக்கள் நியாயமான கருத்திற்கு அவர்கள் ஒரு சப்பை கட்டுவதற்காக இது போன்ற கருத்துக்களை பதிவிடுவது வாடிக்கை. சில நேரங்களில் தங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக நியாயமான பக்கத்தையே குற்றம் என்று சொல்லக்கூடிய களங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது அப்படி ஒரு நிகழ்வுதான் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. அருண் சித்தார்த் அவர்கள், இவரே ஒரு சமூக செயற்பாட்டாளர் என்று குறிப்பிடுகின்றார்கள். சமூக செயற்பாட்டாளராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அருண் சித்தார்த் அவர்கள் சமீபத்தில் தன்னுடைய மனைவியுடன் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு செல்கின்றார். இங்கு நான் ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஆய்வு செய்ய வேண்டும், இந்த இடத்தில்தான் இயக்கத்தை சார்ந்தவர்கள் பல மக்களை அழித்து புதைத்திருக்கிறார்கள், அவைகள் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டு உண்மை நிலை கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறார். இந்த கருத்து எடுத்து வைக்கப்படுகின்ற சூழலில் அங்கு ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்புகின்றது. இவரும் இவருடைய மனைவியும் இங்கு வந்து காணொலியை எடுத்து வெளியிடுவதற்கான முயற்சிகளை எடுக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில் அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பு அங்கு பதிவாகிறது. எனவே அங்கு செல்ல நினைத்தவர்கள் செல்ல முடியாமல் திரும்பி வந்து விடுகிறார்கள். அதன் பின்பு அருண் சித்தார்த் அவர்களை மையப்படுத்தி பல விமர்சனமான கருத்துகள் பதிவாகி கொண்டே இருந்தன. அப்படி பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய சூழலில்தான் யாரோ ஒரு சிலருக்கு உதவுவதற்காக அருண் சித்தார்த் இதுபோன்ற கருத்துகளோடு பயணிக்க ஆரம்பித்திருக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டு பரவலாக பேசப்பட்டது. ஆனால் அதற்கான எந்த ஒரு பதிலையும் அருண் சித்தார்த் சொல்லவில்லை. தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்திருக்கின்றார் அருண் சித்தார்த். அப்படி செய்தியாளர்களை சந்தித்த பொழுது அவர் பல விடயங்களை குறித்து பேசியிருக்கின்றார். எப்பொழுதுமே ஒரு மனிதர் தான் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைப்பது அவருடைய உரிமை, அது கருத்தியல் சுதந்திரம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அருண் சித்தார்த் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் அவருடைய கருத்தியலை மையப்படுத்திய கருத்துகள் என்பது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. ஆனால் அவர் பேசியிருக்கக்கூடிய சில விடயங்களில் பல கேள்விகள் எழும்புகின்றன. 2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட போர் நடைபெறுகிறது. இந்த போர் நடைபெற்ற பின்பு ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஆயுதங்களை மௌனிக்கிறோம் என்று இயக்கத்தை சார்ந்தவர்கள் சொல்கிறார்கள். அதன் பின்பு 16 ஆண்டுகள் ஓடிவிட்டது. இந்த 16 ஆண்டுகளும் அருண் சித்தார்த் அவர்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் மீது ஏதாவது விமர்சனம் வைத்தாரா என்றால் இல்லை.
ஆனால் செம்மணியில் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்படுகின்றது. அந்த மனித புதைகுழியை ஆய்வு செய்கிறார். அப்படி ஆய்வு செய்கின்ற பொழுது அங்கு சிறு குழந்தைகளை கொன்று புதைத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வருகிறது. குறிப்பாக ஒரு கைப்பை கண்டுபிடிக்கப்படுகின்றது. அதுபோல தண்ணீர் குடிக்கக்கூடிய ஒரு குடுவையும் கண்டுபிடிக்கப்படுகிறது. இது ரெண்டையும் பார்க்கின்ற பொழுது பள்ளிக்கூட குழந்தை ஒன்றை அவர்கள் உயிரோடு புதைத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வருகின்றது. அதுபோல இன்னொரு அதிர்ச்சி செய்தியும் வருகின்றது. ஒரு தாய் உயிரோடு புதைக்கப்படக்கூடிய சூழலில் அவளுடைய மகளின் சின்ன குழந்தையின் கழுத்தை நெரித்து அந்த தாயின் மீது போட்டிருக்கின்றார்கள். அந்த தாய் அதை அணைத்தபடி, அந்த குழந்தையை தன் நெஞ்சோடு அணைத்தபடி அந்த தாய் மரணத்தை தழுவியிருக்கிறார். கண்டுபிடிக்கப்பட்ட உடல் கூறுகள் அதை உறுதிப்படுத்துகின்றன, எலும்பு கூடுகள் அதை உறுதிப்படுத்துகின்றன. எனவே சர்வதேசம் இந்த விடயத்தில் இலங்கைக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கும் என்கின்ற நிலைப்பாடு உறுதிப்படுத்தப்படுகிறது. எனவே அருண் சித்தார்த் போன்றவர்களை முன்னிலைப்படுத்தி இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்கின்ற களத்தை யாரோ எடுத்திருக்க வேண்டும். எனவேதான் செம்மணி விடயம் மிக ஒரு அதாவது அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக மாறுகின்ற பொழுது அருண் சித்தார்த் அவர்கள் இயக்கத்தின் மீது கறைகளை பூசக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கின்றார். செம்மணி விடயத்தில் கூட மகிந்த ராஜபக்சே வகையறாக்களை சார்ந்தவர்கள், இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த அழிவுகளை செய்திருக்கிறார்கள் என்ற கருத்தை பதிவிடுகின்றார்கள். அருண் சித்தார்த் அவர்கள் இப்பொழுது ஏன் இந்த கருத்துக்களை பேசுகிறார் என்கின்ற பொழுது செம்மணி விடயத்தை மையப்படுத்தி தான் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. 16 ஆண்டுகள் அமைதியான ஒரு கோலத்தை எடுத்துக்கொண்டிருந்த அருண் சித்தார்த் அவர்கள் இன்று இயக்கத்தின் மீது விசாரணை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிடுகிறார். அந்த கருத்து அவருடைய கருத்து, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து, அது அவருடைய கருத்தியல். ஆனால் ஒரு கருத்தை அவர் மீண்டும் மீண்டும் அழுத்தமாக பதிவிடுகின்றார். அவர்களுடைய ஆட்சி காலங்களில் மக்கள் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். அப்படி நிம்மதி இல்லாத வாழ்க்கையை மக்கள் வாழ்ந்திருந்தால் 16 ஆண்டுகள் இப்பொழுது கடந்துவிட்டன. இந்த 16 ஆண்டுகளும் மக்கள் அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களை நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நினைவு நாள்களை மக்கள் தங்களுடைய உணர்வு பூர்வமாக அதை நினைவு கூறக்கூடிய களங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் தங்கள் மார்புகளிலே பச்சை குத்தி கொண்டிருக்கின்றார்கள் மக்கள்.
இந்த சூழலில் இயக்கத்தை சார்ந்தவர்களை மக்கள் வெறுத்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற கருத்தை அருண் சித்தார்த் பதிவு செய்கின்ற பொழுது அது முரண்பாடாக தெரிகின்றது. அப்படி என்றால் அருண் சித்தார்த் யாரோ இயக்கப்பட்டு அந்த இயக்கத்தின் அடிப்படையில் இதுபோன்ற கருத்துக்களை எடுத்துக்கொண்டு வருகிறாரா என்கின்ற கேள்வி எழும்புகிறது. அதற்கான சில விடயங்களையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இராணுவம் செய்யாத கொடூரங்களை இயக்கத்தை சார்ந்தவர்கள் செய்தார்கள் என்கின்ற ஒரு பதிவை அருண் சித்தார்த் வைக்கின்றார். அப்பொழுதே நமக்கு உண்மை நிலை தெரிந்து விடுகின்றது. அப்படி என்றால் அருண் சித்தார்த் அவர்கள் இராணுவத்தை உயர்வாக பேசக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறார் என்கின்ற பொழுது இதன் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்கின்ற விடயம் மிக தெளிவாக தெரிகின்றது. அதுபோல 12,000 போராளிகள் அவர்கள் பொது மன்னிப்பு கிடைத்து அவர்கள் இப்பொழுது ஆட்சியாளர்களுடைய கையிலே இருக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்கின்ற கருத்தையும் அருண் சித்தார்த் இப்பொழுது வலுவாக பதிவிட்டிருக்கின்றார். ஆனால் இங்கு ஒன்று மட்டும் இன்னும் விளங்கவில்லை. அருண் சித்தார்த் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய பல குற்றச்சாட்டுகள் இதற்கு முன்பு இயக்கத்தின் மீது எடுத்து வைக்கப்பட்டு மக்கள் மன்றம் அதை புறந்தள்ளி இருக்கிறது என்பதுதான் நிஜம். மீண்டும் 16 ஆண்டுகள் கழித்து அது சார்ந்த கருத்துகளோடு அருண் சித்தார்த் வந்து இருக்கக்கூடிய விடயங்கள் வியப்பை தருகிறது என்பதை விட அவருடைய திட்டம் எதையோ ஒன்றை நோக்கி நகர்கிறது என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. அருண் பிரசாத் அவர்கள் பல ஆதார செய்திகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை இராணுவத்தின் மீது பல ஆதாரங்கள் இருக்கின்றன. அந்த ஆதாரங்களுக்கான தீர்வை இன்று வரை சர்வதேசம் வழங்கவில்லை. அந்த தீர்வுகள் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் அருண் சித்தார்த் போன்றவர்கள் இன்னும் பல உண்மைகளை அறிவார்கள், அப்பொழுது வாய்மூடிக் கொள்வார்கள் என்பதாகத்தான் நம்மால் யூகிக்க முடிகிறது. நன்றியுடன் இன்பா.